Twelfth pass ஆகிட்டு என்ன படிக்கலாம்னு தெரியாம இருக்கீங்களா? ஃபீஸ் அதிகமா இருக்கே, காலேஜ் எப்படி சேர்றதுன்னு யோசிக்கிறீங்களா? இல்ல காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க் கிடைக்குமான்னு குழப்பத்துல இருக்கீங்களா? இது எல்லாத்துக்குமான ஆன்சர் தான் நம்ம ஷனாஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. இங்க ஜாயின் பண்ணி ஃபேஷன் டிசைனிங் அண்ட் காஸ்டியூம் டிசைனிங்கோட ஒரு டிகிரியும் படிக்கலாம். ஆனா ஏன் இங்க படிக்கணும்னு கேக்குறீங்களா? இங்க படிச்சுக்கிட்டே ஒர்க் பண்ணி உங்க ஃபீஸ நீங்களே கட்டிக்கலாம். அதுவும் ஒரே கேம்பஸ்குள்ள ஒர்க் அண்ட் எஜுகேஷன் ரெண்டுமே ப்ரொவைட் பண்றோம். வெளியூர்ல இருந்து வந்து படிக்கிறவங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தரோம். ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ்ல பேட்டர்ன் மேக்கிங், பேசிக் ஹோம் மேடப்ஸ்ல இருந்து advanced kids, womens and men's wear வரைக்கும் வித் ஸ்டிச்சிங், டிராப்பிங்லையும் பேசிக் பாடிஸ்ல ஸ்டார்ட் பண்ணி ஃபேஷன் ஷோஸ், கார்மெண்ட்ஸ் வரைக்கும் சொல்லி தரோம். ஆரியில பேசிக் ஸ்டிச்ல இருந்து பிரைடல் பிளவுஸ் வரைக்கும் மார்க்கிங் அண்ட் ஸ்டிச்சிங்கும் சேர்த்து கத்துக்கலாம். ஃபேஷன் இல்லஸ்ட்ரேஷன் பேப்பர்ல பண்றதோட தேர்ட் இல்லஸ்ட்ரேஷனும் கேட் சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணி இலுஸ்ட்ரேட் பண்ணவும் சொல்லி தரோம். Also boutique management, business development, field நாலேஜ்னு எல்லாமே சொல்லி தரோம். இது போக த்ரீ இயர்ஸ் டிகிரி கோர்ஸும் படிச்சுக்கலாம். இங்க ஒர்க் பண்றதுக்கு ஒரு ஸ்டைஃபண்ட் அமௌண்ட்டும் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான எஜுகேஷன் தான் ப்ரொவைட் பண்றோம். பிராக்டிகல் தியரின்னு எல்லா கிளாஸும் நல்லா கிளியரா சொல்லி தந்துடுவோம். தேவையான லேப் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நல்லாவே இருக்கு. சோ நீங்க படிச்சு முடிக்கிறப்போ உங்க நேமுக்கு பின்னாடி வேல்யூபிளான டியூவல் டிகிரி இருக்கும். அதாவது diploma in fashion designing and நீங்க சூஸ் பண்ற டிகிரியும் இருக்கும். அடுத்து படிச்சு பிசினஸ் பண்ணணுமா? அதுக்கும் நாங்களே எம்எஸ்எம்இ ரெஜிஸ்டர் பண்ணி தரோம் அண்ட் சப்சிடியோட லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம் வித் கெரியர் கைடன்ஸ். இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்க.